கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் தேவனை முழுமையாய் நாம் நம்ப வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நம்ப வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது இது ஆவிக்குரிய சம்பந்தப்பட்டதாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் அவருடைய தலை மட்டத்திலே only they believe in their head, not in their spirit. அவர்கள் ஆவிக்குரிய விதமாய் தேவனை நம்பாதவர்களாய் இருக்கிறபடினாலே அநேக தோல்விகளை அவர்கள் காண நேரிடுகிறதாய் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆவிக்குரிய விதத்திலே தேவனை எல்லாவற்றுக்காய் நம்புகிற பொழுது நாம் எண்ணுகிறதையும் வாஞ்சிக்கிறதையும் விசுவாசிக்கிறதையும் முழுமையாய் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனாகிய கர்த்தர் சொன்னார், இன்றைக்கு அநேகர் தேவனை விசுவாசிக்கிற பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், சோதனைக்காரனோ சூழ்நிலையோ அவர்களுடைய பின் நிலைமையோ காரியங்களை முழுமையாய் விசுவாசிக்க கூடாதபடி சந்தேகப்பட வைத்து விடுமாம். அப்பொழுது தேவன் சொன்னார், மார்க்கு பதினொன்று இருபத்தி மூன்றிலே, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால், சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஜெயம் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் காத்திருக்கிறீர்களா? நீங்கள் ஜெயத்தை எனக்கு கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு அவ்விதமாய் நூறு மடங்கு அந்த ஜெயத்தை கொடுப்பதற்கு, உங்களுக்கு எல்லா காரியத்தின் மீது அதிகாரம் கொடுப்பதற்கு, எல்லா சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொள்வதற்கு தேவன் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். தேவன் உனக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே. ஆனால் நாம் அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுகிற பொழுது நம்முடைய வாழ்வில் எங்கேனும் நம்முடைய ஆவிக்குரிய விதத்திலே, ஆவிக்குரிய ஜீவியத்திலே நம்முடைய தலை, நம்முடைய ஹெட், த ஹெட் நாலேஜ், இந்த தலையில் இருக்கிற இந்த தலை புத்தி இந்த ஆவிக்குரிய நன்மைகளை பெறுவதிலே சீர்குலைத்து கூடாது என்பதிலே உறுதியாய் இருக்க வேண்டும். அதைத்தான் இந்த சுவிசேஷ வசனத்தில் நாம் வாசித்த மார்க் பதினொன்று இருபத்தி மூன்றிலே அப்ப தேவன் சொன்னார், தான் இருதயத்தில் சந்தேகப்படாமல். இந்த இருதயம் என்று சொல்லுகிறது நம்முடைய ஆவியை அது குறிக்கிறதா இருக்கிறது. நம்முடைய ஆவியில முழுமையாய் கர்த்தர் எனக்கு இதை கொடுக்கிறார், கர்த்தர் எனக்கு செய்திருக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாசிக்க வேண்டும். தேவன் அதைத்தான் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தோல்வியை சந்தித்திருக்கிறீங்களா? உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்விலே நான் வளர வேண்டும், நான் விசுவாசத்தில் அதிகமாய் பலப்பட வேண்டும், என் ஜெப வாழ்வு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், நான் தேவனிடத்தில் நெருங்கி வர வேண்டும், நான் எங்கவோ தூரமாக இருக்கிறதை போல தெரிகிறது, இந்த உலகம் என்னை எங்கவோ தள்ளிவிட்டது, நான் எதிலோ தத்தளித்து கொண்டிருக்கிறேன், நான் போராடி கொண்டிருக்கிறேன்னு சொல்லுகிறீங்களா? நீங்கள் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் சந்தேகப்படாமல் இந்த வார்த்தைகளை நம்புங்கள். இயேசுவின் வார்த்தைகள், இந்த இயேசு ராஜாவுடைய வார்த்தைகள் எனக்கு நான் சொல்லுகிறபடியே, நான் கேட்கிறபடியே எனக்கு இது கிடைக்கிறது என்று முழுமையாய் நம்புங்கள். அதை கண்டிப்பாய் தேவன் உங்களுக்கு அருளி செய்வார். தன்னையே கொடுத்தாரே, தான் குமாரனாகி இயேசுவே நமக்காய் கொடுத்தாரே, மற்ற எல்லாவற்றையும் அவர் அருளாதிருப்பாரா? உங்களுக்காய் அவர் எல்லாவற்றையும் செய்வார். அந்த நம்பிக்கையில் இருங்கள். தேவன் பேரில் நம்பிக்கையாக இருங்கள். முழு நிச்சயமாய் நம்புங்கள், சந்தேகப்படாமல் நம்புங்கள். ஜெயம் உங்களுடையது, இன்றைக்கும் அற்புதம் நடக்கும். தைரியமாயிருங்கள், விசுவாசத்துடன் இருங்கள், ஆவிக்குள்ளான நம்பிக்கையில் இருங்கள், ஆவிக்குள்ளான விசுவாசத்தில் இருங்கள். நீங்கள் உறுதியாய் நீங்கள் ஜெயத்தை பெறுகிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் பிதாவே, எங்களுக்கு மாதிரியை வைத்து போனவரே, நாங்கள் இவ்விதமாய் இந்த வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டும். சந்தேகப்படாமல் இந்த வார்த்தைகளை முழு நிச்சயமாய் எங்களுடைய ஆவியிலே அதை விசு நம்பவும் சொல்லவும் அறிக்கை செய்யவும் பேசவும் நீர் எங்களுக்கு பலனையும் கிருபையும் தருவீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள், ஐயோ நான் எதிர்பார்த்தது எனக்கு கிடைக்கலையே, நான் நம்பினது ஒன்று நடந்தது ஒன்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்பையும் ஆண்டவருடைய மனவேதனையும் நீர் அறிந்திருக்கிறீர். இப்பொழுது உம்முடைய வல்லமை உள்ள கரத்தை அவர்கள் மேலே வைத்து தொட்டு நீர் பலப்படுத்தி, நம்பிக்கையின் தேவன், சகல நம்பிக்கையின் தேவன் ராஜா, நீருடைய நம்பிக்கையின்படியே சகல ஆசீர்வாதங்களையும் நன்மையும் இந்த நாளிலே ஒரு பெரிய ரட்சிப்பு உண்டாகும்படி செய்யும். உம்முடைய கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.